ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மாணிக்கம்பாளையமில் இந்த பில்டிங் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மொத்தமாக அஞ்சு போர்ஷன் இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா நாலாயிரத்தி இருநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. இந்த பில்டிங்க்கு முப்பத்தி மூணாயிரம் வாடகை வந்துட்டுருக்கு. மேற்கு பார்த்து சைட்டு, வடக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆறு இபி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. இந்த பில்டிங்கோட ஏஜ் பார்த்தோம்னா டென் இயர்ஸ் ஆகுது. இதில் மொத்தம் அஞ்சு வீடு இருக்குது. இதில் நாலு ஹவுஸ் வந்துட்டு டபுள் பெட்ரூம் ஹவுஸ், ஒரு வீடு வந்துட்டு சிங்கிள் பெட்ரூம் வீடு. இந்த பில்டிங் வந்துட்டு அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த பில்டிங்க்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.